Welcome to Balaji's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe lunch box menu carrot சாதம் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அது கேரட் சாதம் நம்ம ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். இது ஃபஸ்ட்டு மெத்தடு. இன்னொரு மெத்தடு ஒரே ஒரு ஐட்டம் ஆட் பண்ணணும், அதை நான் சொல்கிறேன். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு சின்ன கப் அளவு சாதம் நல்லா கொஞ்சம் விரையாக வடித்து உதிர்த்து வச்சுக்கோங்க. மீடியம் சைஸ் கேரட்டு ரெண்டு எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து இதுக்கு நம்ம லைட்டாக தான் ஆட் பண்ணணும். சும்மா ஒரு கால் டீஸ்பூனை விட கம்மியாக தான் ஆட் பண்ணணும். கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ண போகிறோம். உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, கடுகு தேவையான அளவு. அது நம்ம சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். இந்த பச்சை மிளகா ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன்னா இது நம்ம வந்து குழந்தைக்கோசம் நம்ம செய்கிறோம். பச்சை மிளகா வந்து ஒன்று போதும். அந்த ஒன்று கூட நீங்கள் இந்த அளவு பெருசாக தான் நீங்கள் கட் பண்ணணும். ஏன்னாக்கா நீங்கள் பொடியை கட் பண்ணி போட்டுட்டீங்கன்னா அது சாதத்தோட நல்லா மிக்ஸ் ஆகி பசங்க சாப்பிடும்போது பச்சை மிளகாயும் போகும், அப்புறம் காரமாக இருக்கும். உடனே சாதத்தை கீழே தான் வந்து துப்புவாங்க. அதனால இப்படி நீங்கள் நல்லா தெரிகிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சாதம் வைக்கும்போது கூட இந்த பச்சை மிளகாலாம் நீங்களே எடுத்து போட்டு கூட பேக் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் இதை அப்படியே கொடுத்தா கூட பசங்களுக்கு இது பார்த்த உடனே தெரிஞ்சிடும் மிளகான்ட்டு தூக்கி கூட போட்டுருவாங்க. அதனால இந்த சைஸில் கரெக்டாக கட் பண்ணுங்க. இது முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது. இப்போ நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுக்கோங்க. இதில் இன்னொரு ஐட்டம் நான் என்ன சொன்னேன்னாக்கா, இப்போ கேரட் சாதமே நம்ம இப்போ வந்து ஆயில் போட்டு கடுகு போட்டு வெங்காயம் பச்சை மிளகா கேரட் இதெல்லாம் வதக்க போகிறோம். இப்போ இது வந்து வெஜிடேரியன் பீப்புளுக்கு இது ஓகே. இப்போ நான்வெஜ் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா இதில் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுகு போடக்கூடாது. கடுகு போடாமல் ஆயில் ஆட் பண்ணிட்டு ஒரே ஒரு முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றுங்க. அதை நல்லா கிண்டிடுங்க, நல்லா பாயில் ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெங்காயம் கேரட்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு அப்புறம் சாதம் போட்டு சால்ட்டு போட்டு வதக்கிங்கன்னா அது வந்து கேரட்டு ப்ளஸ் முட்டை ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து முட்டை போடலைன்னா வெஜிடேரியன் மெத்தடு. 25 ml oil இருக்குங்க. ஆயில் அதிகமாக வேணாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரியணும், சவுண்டு வரணும். பாருங்க, இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாயும் ஆட். இதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப வந்து வெங்காயத்தை வதக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா இது நம்ம வந்து குழந்தைங்களுக்கு தர்றதுனால நீங்கள் ரொம்ப ரோஸ்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் கசப்புத்தன்மை மாதிரி வந்துடும். அதனால இந்த கண்டிஷனில் கேரட் ஆட் பண்ணுங்க.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் விட்டு செஞ்சீங்கன்னா இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அது சில குழந்தைங்களுக்கு நெய்யோட டேஸ்ட்டு பிடிக்கும், சில குழந்தைங்களுக்கு வந்து பிடிக்காது. அப்படி நெய் டேஸ்ட்டு பிடிக்கிற குழந்தைக்கு நீங்கள் ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் சேர்த்து கூட இதை செய்யுங்க. கேரட் வந்து நல்லா இதில் வதங்கணும். ஏன்னா கேரட் வந்து வேகணும். இந்த தண்ணிலாம் வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. இந்த ஆயிலே அது நல்லா வேகணும். ஸ்டவ்வை கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு நல்லா இப்படி கொஞ்சம் வதக்கிட்டே இருங்க. இது சீவன கேரட்டுன்றதுனால வெந்துடும் சடனாக. இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வதக்குனீங்கன்னா போதும், வெந்துடும் கேரட்டு. மஞ்சள் தூள் சொன்னேன் இல்லையா, சும்மா கொஞ்சம் தான் இது. கொஞ்சம் கொஞ்சம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துடுங்க. சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரிலாம் இருந்தாலே பிடிக்காது கொத்தமல்லி கருவேப்பிலை. பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை 10 நிமிஷம் நீங்கள் சிம்மில் வச்சு இப்படி பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சிடும். அதனால் சிம்மில் வச்சு தான் நீங்கள் கிண்டணும். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு பார்த்தீங்கன்னா அந்த சாதத்துக்கு இந்த அளவு உப்பு போட்டிங்கன்னா போதும். இப்போ இந்த சாதத்தை இதில் ஆட் பண்ணிடலாம். கேரட்டை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சு சாதம் போட்டுட்டு சாதத்தில் கட்டி இல்லாத மாதிரி உடச்சி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேரட் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஈஸி மெத்தட் தான், உடனே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிடலாம் குழந்தைங்களுக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. பவுலில் மாற்றிக்கோங்க. இந்த கேரட் சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நீங்கள் உருளைக்கிழங்கு சிப்ஸு இல்லை உருளைக்கிழங்கு வறுவல் அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா இதுக்கு காம்பினேஷனாக இருக்கும். இல்லை நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு ஆம்லேட்டு அந்த மாதிரி நீங்கள் போட்டு கொடுக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாலாஜிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.